இந்த பொருளோட கலந்தீங்கன்னா அது பார்த்து தின்பொருளா திடப்பொருளா மாறிடும். இந்த திடப்பொருளை நீ என்ன பண்ணலாம், தண்ணி திரவ பொருளாக மாற்றலாம், திரவ பொருளை ஆவியாக மாற்றலாம், கேஸ், இத்தனையும் நீ செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு செஞ்சு காமிச்சாதான் நமக்கு என்னதான் படித்தாலும் என்ன பண்ணும், ஒரு செய்யும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு தறி மேஸ்திரி, அந்த தறிக்கு கொஞ்ச காலம் ஓட்டணும், அந்த தறி மேஸ்திரியோட போகணும். போனாதான் அவர் ஸ்பேனர் எடுப்பார், முக்கியமான வேலை எப்போ நீ போய் டீ வாங்கிட்டு வான்னு வருவார். சரிங்களா? அது முக்கியமான வேலை. அந்த அந்த வேலை செஞ்சாவே அந்த வேலை முடிஞ்சிடும். அந்த வேலை செய்யக்குள்ள நீ போய் டீ வாங்கிட்டு வான்னு சொல்லுவார். இதெல்லாம் நடக்கும். அவ்வளோ சீக்கிரம் ஒரு வித்தையை கற்று தர மாட்டாங்க. ஆனால் நம்ம சுவாமி அப்படி இல்லை, சீக்கிரமாக கற்றுக் கொடுத்துருவார். ஆன்மா சீக்கிரமாக கற்றுக்கிட்டு நம்மகிட்ட வரட்டுமே அப்படின்னு கற்றுக் கொடுத்துருவார். அப்படியாப்பட்ட அவர் விரும்பி செய்யக்கூடிய ஒரு பணி இங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. அந்த 50 பாடல் 100 பாடல். அப்போ அது மேலே நமக்கு என்ன வேணும்? ஒரு ஆர்வம் வர வேண்டும்.